நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா தேங்காய் போலி, coconut poli. இது வந்து எப்படி செய்கிறதுனா, ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மைதா மாவை எடுத்து ஒரு கப் மைதா மாவை எடுத்துக்கணும். கொஞ்சமாக உப்பு. இந்த போலிக்கு வந்து கலர், ஃபுட் கலர் வந்து வேணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். எல்லாம் ஒயிட் கலரில் இருக்கும். நம்ம கடையிலலாம் எல்லோ யூஸ் பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு ஆரஞ்சு கலர் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆஸ் யூஷுவல் எப்போயும் போல் மாவு பிசைகிற மாதிரி தண்ணி ஊற்றி பிசைய வேண்டியதான். எல்லா பக்கமும் தண்ணி வர மாதிரி வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெயை எடுத்து ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். எண்ணெய் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நான் வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு பேன் எடுத்து எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் கீ காஞ்சதும் தேங்காய், ஒரு தேங்காய், ஒரு மண்டை வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, இந்த மூணு எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணுறேன். ஈவனாக எல்லா சைடுமே ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மண்டை வெல்லம் பாகு எடுத்து கூட ஊற்றலாம். ஆனால் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் இந்த மாதிரி உடச்சி போட்டு பண்ணேன். இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை எடுத்து ஒரு சைடில் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இதோட ப்ராசஸ் அவ்வளோதான்.
மைதா பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஃப்ளஃபியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு உருண்டை மைதாவை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆயில் விட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல தேங்காய் அந்த வெள்ளை பூர்ணம், அதை எடுத்து கொஞ்சமாக உள்ளே வச்சு அதை எப்படி மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி இழுக்க இழுக்க எலகண்ட்டாக வரும் நமக்கு. இதுக்கப்புறம் அதை நல்லா தட்டி தட்டி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நம்ம சப்பாத்தி கட்டை எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. அந்த மாதிரி தட்டினாலே நமக்கு நல்லாவே அது எலகண்ட்டாகும். எண்ணெய் ஊற்றி விட்டு தட்டணும், அப்படின்னா தான் மைதா மாவுக்கும் நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகி வரும். தேவையான சைஸ்க்கு எடுத்து தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் விட்டு திருப்பி எடுத்தோம்னா டேஸ்டான தேங்காய் போலி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.